சக்தியாக வாழ்ந்த பிறந்தலைவர் காமராஜர் பிறந்த இந்த மண்ணில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அருமை தம்பி முருகானந்தன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் தென்மண்டல பொறுப்பாளர் ஜெரோன்குமார் அவர்களுடைய மேற்பார்வையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்ள வருகின்றிருக்கின்ற அருமை தம்பி சுரேன்குமார் அவர்களுக்கும் அருமை தம்பி மகேந்திரன் அவர்களுக்கும் அருமை ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அருமை தம்பி சக்திவேல் அவர்களுக்கும் அருமை தம்பி சுப்பிரமணிய அவர்களுக்கும் அருமை கார்த்திக் அருமை தம்பி ஆகாஷ் உள்ளிட்ட தம்பிமார்களுக்கும் இந்த இணைப்புடா நிகழ்ச்சிக்கு என்னோடு வருகின்றிருக்கின்ற ஏற்கனவே கொச்சை தமிழகம் என்கிற அரசியல் இயக்கத்தை பதிவு செய்து சுற்றுச்சூழல் புவி வெப்பமடைதல் காற்று மாசு என்கிற தளத்திலும் தென் மாவட்டத்தையே மிகப்பெரிய அழிவிப்பாதைக்கு பிற்காலத்தில் எடுத்துச் செல்லும் என்பதை முன்கூட்டி உணர்ந்து கூடங்குளம் அணு உலை போராட்டத்தை உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் நடத்தி காட்டிய மேற்பிற்குறி அண்ணன் நம்முடைய போராளி தமிழ் உதயகுமார் அவர்களுக்கும் அண்ணன் புதுக்கோட்டை தனசேகரன் அவர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இந்த இணைப்பு நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி வருகின்ற கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அருமை சகோதரர் கனல் கண்ணன் அவர்களுக்கும் ஊடகப் பிரிவு தம்பி குமரவேல் அவர்களுக்கும் அருமை தம்பி தமிழரசன் அவர்களுக்கும் அருமை தம்பி இங்கு வருகை இருக்க ஊடகப் பிரிவில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருமை தம்பிமார்களுக்கும் நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியில் ஏற்கனவே இந்த பகுதியில் இருந்து செயலாற்றி வருகின்ற ஸ்ரீவில்லிபுத்தியூர் செல்வம் நம்முடைய ராஜபாளையம் ஜெயக்குமார் மற்றும் வருகின்றிருக்கின்ற தென் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கின்ற மதுரை சித்தி கன்னியாகுமரி தமிழ்ச்செல்வன் நம்முடைய கிள்ளியூர் பிரணேஷ்குமார் மற்றும் புதுக்கோட்டை நியாஸ் கட்சியின் தலைமை நிலைய பேச்சாளர் திருவொற்றியூர் மாரிமுத்து என்னோடு வருகை சேலம் பொறுப்பாளர்கள் அருமை தம்பி மோகன்ராஜ் தங்கம் அருமை அண்ணன் செல்வம் மற்றும் ஆர் எஸ் மங்களம் சதீஷ் மற்றும் ஏனைய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளாக பணியாற்றி இங்கு வருகிழந்து அமர்ந்திருக்கின்ற அனைத்து என் உறவுகளுக்கும் இனதன்மை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த ஏழு தளபதிகளாக இருந்து தம்பிமார்களை அழைத்து வந்திருக்கின்ற அவருடைய அழைப்பை ஏற்று வருகை அனைத்து இளைய தலைமுறை தம்பிமார்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் உங்களை இணைத்துக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன் அண்ணன் உதயகுமாரன் அவர்கள் குறிப்பிட்டது போல் இது விருதுநகர் லஞ்சம் லாவண்யம் குடும்பம் மனைவி குழந்தை பேரன் பேத்தி அடுத்த தலைமுறை அதற்கும் அடுத்த தலைமுறை சொத்து சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படாமல் இந்த நாட்டில் ஒரு தலைவன் வாழ்ந்து மறைந்த மண் இந்த விருதுநகர் அந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு வருகை தந்து உங்கள் அனைவரையும் சந்தித்து நீங்கள் அனைவரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதிலே நான் அடைகிறேன் காரணம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கிய போது அது பண்ட்டி கட்சி என்றார்கள் பிற்காலத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஒன்பது தொகுதிகளை விரிவடைந்த போது அது கடலூர் மாவட்ட கட்சி என்றார்கள் அதற்கு பிறகு இந்த கட்சியை நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நகர்த்திய போது அது மூன்று மாவட்ட கட்சி கடலூர் விழுப்புரம் அரியலூர் பெரம்பலூர் என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு கொஞ்சம் இன்னும் நாங்கள் வளர்ச்சியடைந்த போது அது வட கட்சி என்றார்கள் அதுக்கு பிறகு இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய தமிழ் செல்வன் ஜெயபால் ஏற்கனவே இருந்த சுரேஷ் போன்ற பல்வேறு பிரினேஷ் போன்ற பல்வேறு தம்பிமார்கள் எண்ணற்ற ஒன்றிய நகர செயலாளர்கள் அப்படி கட்சியில் இணைந்த போது அதற்கு பிறகு நம்முடைய முருகானந்தம் ஜெருன்குமார்கள் இணைந்த போது நம்முடைய சித்திக்கள் இணைந்த போது திண்டுக்கல்லிலே நம்முடைய பெரியசாமி போன்றவர்கள் இணைந்த போது தேனியிலே நம்முடைய நண்பர்மார்கள்லாம் இணைந்த போது இப்போது அவர்கள் வடதமி நாடு என்று சொன்ன கட்சியை அவர்களாக ஒற்றுக்கொள்ளுகிறார்கள் வேல்முருகனுக்கு தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட அளவு செல்வாக்கு இருக்கிறது என்று ஒத்துக்கொள்ளுகிறார்கள் அப்புறம் இந்த மத்திய மண்டலம் அது கொங்கு பெல்ட்டு அங்க ஒண்ணும் பெருசா காட்சி இல்லை அப்படின்னாங்க அங்க இங்கே வந்திருக்கிற மோகன்ராஜ் தங்கம் நம்முடைய தருமபுரி நம்முடைய பாமகவில் ஒன்றிய பிறந்தவர்களாக இருந்த தவமணி உள்ளிட்ட சரவணன் உள்ளிட்ட அக்கா மறந்த ஜெயலட்சுமி பாலு போன்றவர்கள் அதுபோன்று கிருஷ்ணகிரியிலே ஆயிரத்தி எழுநூறு கிளைகளை உருவாக்கினோம் இன்றைக்கு அந்த கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய சேலத்தை மையமாக வைத்து இதுவரையிலும் நம்முடைய அருமை நண்பர் செல்வம் மோகன்ராஜ் அவருடைய ஏற்பாட்டில் நம் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி ஈரோடு நாமக்கல் கோயம்புத்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த மண்டலத்தில் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு மக்கள் செல்வாக்கோடு இளைஞர் செடு வளர்ந்து வருகிறது ஆக இப்போது என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால் பூண்டியில் தொடங்கி கன்னியாகுமரி வரையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் மக்கள் மனங்களை வென்றிருக்கிறது இதில் எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சினா இந்த திருச்சிக்கு அந்த ஆண்ட இந்த விருதுநகராக இருக்கட்டும் கன்னியாகுமரியாக இருக்கட்டும் இங்கெல்லாம் நான் சார்ந்த சமூகங்கள் பெரிய அளவில் இல்லை மீன் பிடிக்கிற சமூகங்கள் ராமநாதபுரம் மாவட்ட எல்ல இருக்காங்க திருநெல்வேலி தென்காசி பகுதியில் கொஞ்சம் இருக்கிறாங்க கன்னியாகுமரி பகுதியில் கொஞ்சமாக இருக்கிறாங்க ஆனால் மீதி ஒரு சரிபாதி முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஒரு பதினஞ்சுக்கு மாவட்டங்களில் நான் பிறந்த சமூகம் ஒருவர் கூட இல்லை ஆனால் இந்த பதினஞ்சு மாவட்டத்திலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளராக மாவட்ட செயலாளராக எல்லா பொறுப்புகளையும் வகிக்கக்கூடியவர்கள் என் தமிழ்ச்சாதியின் தொப்புள் கொடி உறவுகள் என் தலைமையை ஏற்று தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைந்திருக்கிறார்கள் இந்த விருதுநகரில் எங்களுக்கு கொஞ்சம் கட்டமைப்பு ரீதியாக எங்கள் குமார் எவ்வளோ முயற்சி பண்ணார் ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க அதிகபட்சம் அந்த ஐம்பது பேருக்கும் இன்றைக்கு முறையாக தகவல் சொல்லலை புதியவர்களுக்கு ஒரு இம்பார்ட்டன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் நம்ம அழைக்கலைனா பத்திரிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஐம்பது பேரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள போய் படம் எடுத்து இவங்கெல்லாம் ஏற்கனவே இருக்கிறவங்க தான் அவங்களே இட்டு வந்து உட்கார வச்சு போலியாக இனிப்பு விழா நம்ம பங்காளிகள்லாம் இப்போ ஃபேஸ்புக்கில் கட்டி எழுதுகிறாங்க அதனால் இங்கே உட்காந்துருக்கிறது பூரா நீங்கள் தான் புதிய வரவுகள் தான் அந்த அளவுக்கு எங்களுக்கு எண்ணிக்கை பெருசு இல்லை உங்களுடைய எண்ணங்கள் தான் பெருசு எண்ணிக்கை வந்து அது ஒரு நாள்ல எவ்வளவு பேர் ஒரு வருவாங்க அப்படியே கரைஞ்சி போயிடுவாங்க ஆனா முருகானந்தம் கூட ஒரு அஞ்சு தம்பிமார்கள் வந்தாங்க நம்முடைய முருகானந்தம் குட்டிமணி பாலா அது போன்று நம்முடைய தம்பிமார்கள் நல்ல காளி அது போன்று விரலூட்டி எண்ணக்கூடிய அஜித்து இப்போ வந்திருக்கிற நம்ம இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் தான் வந்தாங்க ஆனால் அந்த பத்து பேர் நடத்துகிற போராட்டம் தமிழ்நாட்டின் தலைநகரை திரும்பி பார்க்க செய்யும் எங்கள் புதுக்கோட்டை நியாஸ் வந்திருக்கார் அவர் கூட ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் இருப்பாங்க ஆனால் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்திகளில் எங்கள் போராட்டம் இடம்பெறும் எங்கள் குமார் கூட ராமநாதபுரத்தில் அவர் ஒரு மச்சா அந்தோணி உள்ளிட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் இருப்பாங்க ஆனால் ஓடுற ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ஸை தண்டவாளத்தில் படுத்து மறிக்கக்கூடிய அந்த மனித உள்ளம் இந்த உறுதியான கோட்பாடு லட்சியம் கொள்கை அந்த பிடிப்பின் பால் எண்ணிக்கை பலம் இல்லை என்றாலும் கூட எண்ணத்தில் தமிழர் தலைமைகள் இந்த நாட்டை ஆள வேண்டும் தமிழ் தேசிய சிந்தனை வளர வேண்டும் நாம் வாழ்கின்ற காலத்தில் தனித்தமிழ் ஈழம் என்கிற உலகத்தில் தமிழுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று போராடிய அந்த மகத்தான தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற அந்த தலைவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்கள் தான் என் பின்னால் இருக்கிறார்கள் இப்ப நீங்க ஒரு நூத்தி ஐம்பது இளைஞர்கள் இங்க இணையறீங்க அப்படின்னா இந்த நூற்றம்பது பேரும் நாம் என்ன சாதி என்ன மதம் எந்த கட்சி இதிலிருந்து இவர்கிட்ட போகிறோம் இது எல்லாம் காட்டிலும் நாம் இந்த மண்ணில் தமிழ் தமிழர் தமிழுடைய வாழ்வுரிமை தமிழுடைய வேலைவாய்ப்பு உரிமை பரிகோமல் பாதுகாப்பது இருக்கிற உரிமைகளை பாதுகாப்பது இழந்த உரிமைகளை மீட்பதற்கு போராடுவது குறைந்தபட்சம் அப்படி போராட்டத்தோடு இருந்தால்தான் நம்முடைய அடிமடியில் கைவிக்காத ஒரு சூழலை நாம் இந்த மண்ணில் ஏற்படுத்த முடியும் இன்னைக்கு எல்லா இடங்களிலும் தமிழர் அல்லாதவர்களின் ஆதிக்கம் இன்னைக்கு கொடிகட்டி பறக்குது இன்னைக்கு விருதுநகர்ல இருக்கிற மிகப்பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் சமீப காலமா வாங்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வடநாட்டுக்காரர்களா இருக்கிறான் கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய தொழிற்சாலைகள் இன்னைக்கு யாருக்கிட்ட கை மாறுதுன்னா எல்லாமே வடநாட்டுக்காரனா இருக்கிறான் இன்னைக்கு சென்னையில இருக்கிற அத்தனை மிகப்பெரிய செல்வம் கொழிக்கக்கூடிய மிகப்பெரிய வணிக வளாகங்கள் மால்கள் யாரு கையில இருக்குன்னா தமிழர் அல்லாத ஒரு கையில் இருக்கு தொழிற்சாலைகள் இன்னைக்கு விவசாயம் நாற்று நடந்து கூட ஏழை கூலியாக இந்திக்காரனை கொண்டு வந்து இறங்கிட்டாங்க அறுவடைக்கு கூட அறுவடை விஷ்ண இயந்திரத்தை ஓட்டுறது கூட வடநாட்டுக்காரன் வந்துட்டாங்க இப்போ சிவகாசியில் நம்முடைய மக்கள் செத்து இன்றைக்கு வேகாத வெயிலில் இந்த மருத்துவ தொழிற்சாலையில் இருக்கிறாங்களே அந்த அவர்கள் அவர்கள் வாழக்கூடிய அந்த இடம் இன்னைக்கு யார் கையில் இருக்குன்னா வடநாட்டுக்காரங்க இருக்காங்க நம்முடைய கோயம்புத்தூரில் நம்ம மக்கள்கிட்ட இருந்த இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக நம்மளோட இரண்டரை கலந்து வாழ்ந்துகின்ற ஜி டி நாயுடு அவர் தொழிற்சாலையில் அவர் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக போற்றப்பட்டார் அந்த ஜிடி நாயுடு வம்சத்துக்கிட்ட இருந்த எல்லா ஆலைகளும் இன்றைக்கு மார்வாடி சேட்டு குஜராத்தி கையில் போயிருக்கிறது ஆக தமிழ்ச் சமூகத்தின் உரிமைகளை தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற தமிழர்களின் உரிமைகளை அனைத்தையும் பறிக்கின்ற ஒரு பாசிச பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இங்கே வாழ்கிறவங்க நம்ம ஏழு கோடி பேர் இங்கே நாயுடு ரெட்டி பிள்ளையாறு ஒக்கிலிக்கரு தெலுங்கர் அப்படி என்று சொன்னாலும் கூட அவர்கள் அனைவருமே இன்றைக்கு தமிழ்ச் சமூகத்தில் இரண்டர கலந்து எங்களோடு ஒன்றாக கலர்ந்து வாழ்கிறார்கள் ஆக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளிலே தமிழக வாடுரிமை கட்சி பிரிதொரு மொழிவெழி தேசிய இன மக்கள் அவர்கள் மொழிவெழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகும் இந்த மண்ணிலே நூறு ஆண்டு இருநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு வாழ்றா பாருங்க அவனெல்லாம் நாங்க வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறது இல்லை அவர்களை நாங்கள் தமிழராக ஏற்கிறோம் எங்க சகோதரனா ஏற்கிறோம் ஆனா அதுல ஒரு சில பேர் எங்களை ஏற்க மறுக்கிறான் என்பது வேறு விஷயம் ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்த வரையில் இந்த மண்ணில் பன்னெடுங்காலமாக வாழுகின்ற அனைத்து உறவுகளையும் என் சகோதரனாக என் அண்ணனாக என் உறவாக நாங்கள் பாவிக்கிறோம் அப்படி பாவித்துதான் இந்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்குமான சாதி கணக்கெடுப்பை நடத்துங்க இங்க வாழ்கின்ற அனைத்து சமூகங்களுக்கும் அவர்களின் சாதிகளுக்கு ஏற்றவாறு அந்த பிள்ளை செல்வங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு உரிமையை வழங்குங்கள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்கிறது இந்த நாளைக்கு இந்த விருதுநகர் மாவட்டத்துல ஒரு தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஒரு பத்தாயிரம் பேர் வேலைக்கு வேணும்னா இங்க உட்கார்ந்திருக்கிற இருக்கிற உங்கள்ல அந்த வேலைக்கு எடுங்கன்னு சொல்றோம் நீங்க ரெட்டியாரா இருங்க நாயுடா இருங்க கண் நாடாரா இருங்க தேவரா இருங்க இருங்க மரவரா இருங்க யாதவராயிருங்க இருங்க பிள்ளைமாரா இருங்க கோனாரா இருங்க எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்லுகிறது இந்த மண்ணின் மக்களாகிய எமது உறவுகளை அந்த பணிக்கு நீ ஏடு நீ ஏண்டா வெளிநாட் வெளிமாநிலத்திலிருந்து கொண்டு வந்து இங்க இறக்குற ரயில்வே துறைக்கு ஏண்டா வெளி மாநிலத்திலேயே கொண்டாந்து இங்க இறக்குற இங்க இருக்கிற ஒசூர்ல இருக்கிற டாடா நிறுவனத்துக்கு பத்தாயிரம் பேரை போட்டிருக்கிறான் ஒருவன் கூட தமிழன் கிடையாது இங்க இருக்கிற தென்னகர் ரயில்வேல ஐயாயிரம் பேர் அப்பண்டிஸ் பண்ணி கிடைக்கிறான் ஒருவன் கூட இங்க உட்கார்ந்து இருக்கிறான் உங்களில் ஒருவன் கிடையாது ஆக உங்களில் ஒருவருக்கு அந்த பணி கிடைப்பதற்கு அந்த வேலை கிடைப்பதற்கு தமிழ்நாட்டில் சமரசமற்று பதிமூணு ஆண்டு காலம் போராட்டத்தில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை எனது உறவுகளாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ இங்க முருகானந்தம் கூட்டாரு ஜெரோன்குமார் கூப்பிட்டாரு அல்லது இங்க இருக்கிற தம்பி சுரேஷ் நரேஷன் கூப்பிட்டாங்க வந்து போட்டாங்க சுரேஷன் கட்சியா இல்ல இந்த கட்சி ஒரு மதத்தை தூக்கி பிடிக்கிற இந்த கட்சி லஞ்ச ஆவணி ஊழலை ஆதரிக்கிற கட்சியா இல்ல இந்த கட்சி இந்த நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சமூகத்தின் உறவுகளுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுகின்ற கட்சி இங்கே சுப உதயகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொன்னால் இங்கே மாசில்லாத மண் மாசுபடாமல் மலட்டாகாமல் பாதுகாக்க வேண்டும் என்கிற வேட்கை அவருக்கு இருக்கிறது இருக்கிற கூடங்குளம் அணு உலை போன்று நாளைக்கு ஒன்னும் இல்லை சீனாவுக்கோ அமெரிக்காவுக்கோ நமக்கோ ஒரு சண்டை வந்துச்சு பாகிஸ்தானுக்கு ஒரே ஒரு அணுகுண்டை கொண்டு வந்து நம்ம கூடங்குளம் அணு உலையில போட்டான பாதி தென் தமிழ்நாடு இருக்காது அதற்குத்தான் போராடுகிறார் அங்கிருக்கிற கழிவுகளை அங்கேயே புதைக்கிறான் அது என்னைக்கு வேண்டும்னாலும் இந்த மண்ணின் மக்களை ஆண்மையற்றவர்களாக மலற்று தன்மையற்றவர்களாக மாற்றும் நம்முடைய விவசாய நிலமே மலனாக மாறி இருக்கிற காரணத்தினால் அதில் உற்பத்தி செய்யப்படுகின்ற காய்கறிகள் பயிர் வகைகள் அரிசி வகைகளை கூட உண்ணுகின்ற நமக்கு குழந்தை பேர் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு மாசு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஆறுகளிலும் கடல்களிலும் கழிவுகளை கெமிக்கல் நிறுவனத்துடைய கழிவுகளை கொண்டு போய் கலக்கிறான் என் மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற போது அந்த வலையில் வந்து மாற்றுகிற மீன்களை நாம் எடுத்து பரிசோதனை செய்தால் அந்த மீனே நஞ்சு மீனாக மாறியிருக்கிற அவலம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது கடல்வாழ் உயிரினங்கள் செத்து மடிகின்றன ஆக பெரும் கார்பெட்டு பெரும் முதலாளிகளுடைய பண ஆசைக்காக பண தேவைக்காக்க என் மண்ணின் வளத்தை கெடுப்பதை எதிர்க்கின்ற ஒரு போராளி இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார் எண்ணற்ற தமிழ் தேசிய ஆளுமைகள் இணைந்து வருகிறார்கள் சமூக செயல்பாட்டாளர்கள் இணைந்து வருகிறார்கள் அரசியலில் எஞ்சம் லாவண்யம் சாதி மதம் அற்ற உண்மையான ஒரு மாற்று அரசியல் இந்த மண்ணில் வேண்டும் என்று விரும்பக்கூடிய கல்லூரி மாணவர்கள் பேராசிரியர் பெருமக்கள் இணைந்து வருகிறார்கள் நஞ்சில்லாத உணவு கடல் இல்லாத வாழ்க்கை கிடைக்கப்பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய சுற்றுச்சூழல் ஐயா நம்மாழ்வரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணில் களமாறக்கூடிய இன்றைக்கு பசுமை விவசாயிகள் நம்மை ஆதரிக்க தொடங்கியிருக்கிறார்கள் அதுபோன்ற சகாயம் போன்றவர்கள் கூடாது என்று சொல்லக்கூடியவர்களின் கீழ் பணியாற்றிய அரசியல் ஆர்வமுள்ள இளைஞர்கள் நம்மை ஒரு அரசியல் கட்சிகளில் நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம் என்று முன்வந்திருக்கிறார்கள் ஆக இது எல்லாம் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஏதோ உங்கள் நண்பர்கள் அழைத்தார்கள் வந்தோம் அமர்ந்தோம் ஒரு பொய்ப்படம் எடுத்தோம் என்று இல்லாமல் இந்த மண்ணில் நமக்காக மறுக்கப்படுகின்ற வேலை வாய்ப்பு உரிமை நமக்கு கிடைக்க வேண்டிய மெடிக்கல் காலேஜில் தமிழ்நாட்டில் ஒரு மூவாயிரம் இடங்கள் இருக்கிறது என்றால் அவன் எந்த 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 சாதியோ மதமோ மொழிவழி சிறுபான்மையினரோ இந்த பிள்ளை செல்வங்கள் தமிழ்நாட்டில் நமக்கு கிடைக்க வேண்டிய இடங்களை இரண்டாயிரம் மைலுக்கும் அப்பால் இருந்து வட இந்தியர்கள் வந்து இங்க இருக்கிற கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜில் நூறு இடத்துல ஐம்பது இடத்துல அவன் இருக்கிறான் அதை நாம் எதிர்க்கிறோம் நீ பீகார்ல நூறு சதவீத அவனுக்கே கூடு உத்தரப்பிரதேச நூறு சதவீதம் இடத்துல அவனுக்கே கூடு இங்க இருக்கிற ஒன்றிய அரசு ஆயக்கர் பவுல ஆயிரம் பதவியும் எடுக்கிறியா என் தமிழனுக்கு கூட ஒரு பத்து சதவீதம் ஆல் இந்திய அளவுல எல்லாருக்கும் ஒரு இடம் கூட வேண்டாங்க ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா தொண்ணூறு சதவீதம் வர்நாட்டுக்காரனோ உள்ளூர்காரனுக்கு பத்து சதவீதம் கொடுக்கிற முறைமையை நாம் எதிர்க்கிறோம் கல்வியில் அப்படி குடுன்ற எல்லாத்துலயும் நீட்ட கொண்டு வர்றான் ரேட்டை கொண்டு வரான் எதுக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த மண்ணில் வாழக்கூடிய இந்த மண்ணின் புரிய குடி மக்கள் அடைய நாம் நம்முடைய பிள்ளை செல்வங்கள் இன்றைக்கு எம்டி எம் ரேடியாலஜி கைனகாலஜி ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய படிப்பு படிக்கிற இடங்கள் எல்லாம் நம்முடைய வரிப்படத்தில் பேராசிரியர்களை நியமித்து மருத்துவ கல்லூரிகளை கட்டி நாம் சம்பளம் கொடுத்து இங்க இருக்குது இங்க இருந்து பீகார் இருந்து உத்தரப்பிரதேசம் ராஜஸ்தான்ல இருந்து வர ஆல் இந்தியா நீட்ல நான் தேர்வு பெற்றுட்டேன் சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற வரிப்படத்தில் இயங்குற மருத்துவக் கல்லூரிகள்ல சரிபாதி ஐம்பது இடங்களை அவன் அபகரித்துக் கொள்ளுகிறான் இந்த முறையை நாம் எதிர்க்கிறோம் அதே போன்றுதான் அரசு வேலைகளில் அவன் அபகரித்துக் கொள்ளுகிறான் இதை நாம் எதிர்க்கிறோம் நீ உத்தரப்பிரதேசில் இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல உத்தரப்பிரதேசக்காரனுக்கு நூறு சதவீதத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கூடு பீகாரில் இருக்கிற அரசு மாநில பதவிகளை நூறு சதவீதம் பீகாருக்கே கூடு அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் நாங்க சொல்றோம் தமிழ்நாட்டு மாநில அரசு பதவிகளை நூறு சதவீதம் எங்கள் தமிழர்களுக்கே கொடுங்க இங்க இருக்கிற ஒன்றிய அரசு பதவிகளை தொண்ணூறு சதவீதம் என் மண்ணின் மக்களாகிய என் தமிழ்நாட்டு மக்களுக்கே கொடுங்க என் தமிழர்களுக்கே கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம் ஆனா தமிழ்நாட்டை ஆண்ட அரசுகள் செய்கிற அட்டு தெரியுமா உங்களுக்கு கடந்த காலம் அதிமுக ஆட்சியில் சட்டம் போட்டு வச்சிருந்தான் என்ன சட்டம் தெரியுமா இந்தியாவை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டு அரசு பதவிகளை அபகரித்துக் கொள்ளலாம் அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க பேச தெரியணும்னு அவசியமே இல்லை அவங்க நாங்க ஒரு வைக்கிற ஒரு டெஸ்ட் வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்போர்ட் பணத்தை வாங்கி கொண்டு போட்டு எல்லா பதவிகளையும் வடநாட்டுக்காரர்கள் நிரப்பிக் கொண்டிருந்தான் அதை தடுத்து நிறுத்தி தட்டி கேட்டு என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை முழுவதுமாக நிறைவேற்றுவதற்காக சட்டமன்றத்தில் போராடிய கட்சி தமிழகத்தில் பெருமையோடு நான் பதிவு செய்கிறேன் நான் மட்டும் அதை கண்டுபிடித்து அப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரலன்னா இன்னைக்கு விஓல தொடங்கி சீஃப் செக்ரட்டரி வரையிலும் சாதாரண கான்ஸ்டபிள் தொடங்கி டிஜிபி வரையிலும் இன்னும் இருபத்தி ஆண்டு காலம் குரூப் ஒன்ல இருந்து குரூப் போர் வரையிலும் எல்லா பதவிகளிலும் வடநாட்டுக்காரனை அமரக்கூடிய அளவுக்கு கதவுகளை திறந்து விட்ட அரச எதிர்த்து கேள்வி கேட்டு போராடி இன்றைக்கு அதில் ஒரு சிறு மாற்றம் செய்திருக்கிறேன் இன்னும் முழுவதுமாக எனது கோரிக்கை ஏற்கவில்லை தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்களை தாய்மொழி தமிழாக கொண்டவர்களை தமிழ் எழுத படிக்க பேச தெரிந்தவர்களை தமிழில் நாற்பது மதிப்பெண்கள் தேர்ச்சி பெற்றவர்களை என்று நான் சொன்னேன் அதுல விட்டுட்டு தேர்வுல நாற்பது மதிப்பெண் போட்டா போதும் பாஸ் பண்ண அவங்களை யாரா இருந்தாலும் வேலைக்கு வச்சுக்கிறேன் இருக்காங்க இன்னும் நான் சொன்ன அந்த உத்தரவு ரத்து செய்யப்படாமல் இருக்கிறது அதைத்தான் நேற்றைய முன்தினம் சட்டமன்றத்தில் கேட்டேன் சிலர் கோபித்துக் கொள்ளுகிறார்கள் சாதனை கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொன்னேன் கோபித்துக் கொள்ளுகிறார்கள் அதோடு மட்டுமல்ல தெலுங்கானாவிலே இன்னைக்கு தெலுங்கானா அரசு உத்தரவிட்டு இருக்கிறது மிக தெளிவாக எந்த மாநிலத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சிபிஎஸ் ஐபி இன்டர்நேஷனல் சிலபஸ் எந்த பள்ளிகளாக இருந்தாலும் என் தாய்மொழியான தெலுங்கு மொழியை கட்டாயம் நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இருக்கிறது அதே மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே நீங்க இங்கேயும் அதே மாதிரி தமிழை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும் ஒன்றாவது பத்தாவது வரையிலும் அப்புறம் உலகத்துல இருக்கிற எல்லா மொழியும் கத்துக்கிட்டோம் அவங்க இந்தியை கற்றுக்கிட்டோம் மலையாளம் கற்றுக்கிட்டோம் தெலுங்கு கற்றுக்கிட்டோம் கன்னடம் கற்றுக்கிட்டோம் பிரெஞ்சு கற்றுக்கிட்டோம் சைனீஸ் கற்றுக்கிட்டோம் ஜாப்பனீஸ் கற்றுக்கிட்டோம் எங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை என்று சொன்னால் அதற்கு நம்ம ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் வாழ்வுரிமைக்காக அனைத்து மக்களின் வேலை வாய்ப்பு உரிமைக்காக அனைவரும் ஏழை பாழை பணக்கார வித்தியாசம் பார்க்காமல் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அந்தந்த சமூகங்களில் இந்த நாட்டுடைய தலைவராக எஸ்பியாக நீதிபதியாக உயர்ந்த பதவிகளை வருவதற்கு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று கட்சி போராடுகிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாற்பத்தி அஞ்சு உயர் நீதிமன்ற நீதிபதி இருக்காங்கன்னா இங்க உட்கார்ந்து யார் வீட்டு பிள்ளைகள் பெரியப்பா சித்தப்பா யாராச்சும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியா இருக்காங்களா கை தூக்க முடியுமா இல்ல உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியா இருக்காங்களா இல்ல பார்லிமெண்ட்ல ஒரு நூத்தி இருபது செக்ரட்டரிஸ் இருக்கிற அந்த நாட்டை ஆளக்கூடிய பியூரோகிரசி ஒருவன் உங்க சொந்தக்காரங்க உட்கார்ந்து இருக்கிறான் நூத்தி நாட்டுக்கு தூதர் இருக்கிறான் ஒருவன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களை உள்ளடக்கிய ஒரு தமிழ் சமூகத்தில் இருந்து ஏழு கோடி மக்கள் இருந்து ஒருவன் யாராவது விருதுநகரை சேர்ந்தவன் நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கிறானா ஒரு ஜெர்மனிக்கு ஒரு லண்டனுக்கு ஒரு கர்நாடக ஒரு கனடாவுக்கு ஒரு அமெரிக்காவுக்கு தூதரா இருக்கிறானா இது எல்லாம் இல்லங்க ஒரே ஒரு சதவீதம் இருப்பவன் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள்கிறான் இது தவறு என்று சுட்டி காட்டி அதற்காக போராட்ட களத்தை காணுகின்ற ஒரு அரசியல் போர் இயக்கம் தான் நான் பதிவு செய்கிறேன் இளைஞர்கள் ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு கூப்பிட்டாங்க போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் இந்த மண்ணில் தான் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக ஒரு சொற்று கூட நீர் இருந்தாமல் சங்கரலிங்கம் நாடாறு என்கிற ஒரு பச்சை தமிழன் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்காக தன்னுயிரை தந்திட்ட மொழி போராளிகள் வாழ்ந்த மண் இந்த மண் ஆக அந்த மண்ணில் இருந்து உங்க அனைவரையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே இணைத்துக் கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அந்த வகையில் இன்றைக்கு சாதியா இங்க நம்ம புரிஞ்சு கிடக்கிறோம் அதனால நம்மள யாராரோ ஆளணும்னு நினைக்கிறான் யாராரோ அதிகாரம் செலுத்தணும்னு நினைக்கிறான் யாராரோ நீதிபதியா இருக்கணும்னு நினைக்கிறான் யாரோ இந்த நாட்டுடைய ஆட்சி தலைவராக ஐஎஸ் அதிகாரிகளாக இருந்து அதிகாரம் செலுத்தணும் நினைக்கிறான் எல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு எனது அருமை உறவுகள் இந்த மண்ணின் மக்களாகிய நாம் இந்த மண்ணில் ஏற்படுகின்ற அணிங்களுக்கு எதிராக தீமைகளுக்கு எதிராக வெகுமக்களை அணி திரட்டி போராடி தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை பாதுகாப்பதற்கு போராடும் அடி வல்லுநர் குழு மலையாள நாட்டில் வாழ்ற எல்லாரும் ஒன்னு சேர்ந்துக்கிட்டு ஒரு அடியை நான் ஏற்பட விடமாட்டேன்னு சொல்றேன் கர்நாடகத்தில் காங்கிரஸ் பிஜேபி மாநில கட்சி எல்லாம் ஒன்னு சேர்ந்துகிட்டு மேகதாட்டில் அணை கட்டியே தீரும் தமிழ் மக்கள் ஆகிய நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை நம்ம ரெட்டியாரா நம்ம செட்டியாரா நம்ம நாடாரா நம்ம முக்களத்தோரா நம்ம வன்னியரா நம்ம ஆதி திராவிடரா நாம் பிரிந்து கிடக்கிறோம் சாதி சண்டை வந்துச்சுன்னா நம்ம வேகமா கம்பு எடுக்கிறோம் கத்தி எடுக்கிறோம் ஆனா அவன் இனத்திற்கு ஒரு கேடு வருகிறது என்று சொன்னால் நாம் குறைந்தபட்சம் ஜனநாயக ரீதியாக ஒன்று கூடி ஒரு அறப்போராட்டத்தை முன்னெடுக்க வர மறுக்கிறோம் ஆக இதெல்லாம் இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஊட்டி இந்த தமிழ் சமூகத்தை ஓர்மை ஒரு குடையின் கீழ் ஓர்மையின் கீழ் கொண்டு வந்து நாம் எந்த மொழிமொழி தேசிய இடத்திற்கும் எதிராக இல்லாமல் அவர்களை எதிராலே நிறுத்தாமல் இந்த மாநில மக்களின் உரிமைகளுக்காக இந்த மாநிலத்தில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களின் வாழ் சமரசமற்று போராடுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் இன்னும் உங்கள் நண்பர்களை உறவுகளை எடுத்துக் கூறி உங்களுக்கு எங்க கட்சி இந்த கட்சியை குறித்து ஏதாவது ஐயங்கள் இருந்தால் முருகன் டி அப்படின்ற என்னுடைய முகநூல் பக்கம் இருக்கிறது அதில் நீங்க போய் லைக் பண்ணீங்கன்னா இந்த பதினாலு ஆண்டு காலம் பதிமூணு ஆண்டு காலம் இந்த கட்சி எந்த மாதிரி பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்கிறது போராட்டங்களை நடத்திருக்கிறது இந்த கட்சியின் சார்பாக மாதிரி அறிக்கைகளை ஆலோசனைகளை இந்த அரசுகளுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரையிலும் சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்கிறேன் நீங்க எல்லாம் இளைய தலைமுறையாக இருக்கிறீர்கள் ஒரு காலத்துல நீங்க எல்லாம் பிஇ படிக்கணும்னா சென்னைக்கு தான் வரணும் அந்த நிலைமையை மாற்றி இன்னைக்கு தென் மாவட்டங்களில் ஒரு நாலஞ்சு கல்லூரி அரசு சார்பா இருக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு அப்படின்னா அப்படி மாவட்டத்திற்கு ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியை உருவாக்கணும் என்று குரல் கொடுத்தவன் சட்டமன்றத்தில் வேல்முருகன் ஆகிய நாளில் பதிவு செய்யற அதே மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று குரல் கொடுத்தவன் சுரண்டல் லாட்ரிசி ஒழிக்க வேண்டும் என்று அம்மையார் ஜெயலலிதாவிடம் போராடி அதை ஒழிப்பிற்கு சட்டம் கொண்டு வந்தவன் மணல் கோவாரிகளை அரசுரிமையாக்க வேண்டும் அந்த நிதியை கல்விக்கு செலவிட வேண்டும் என்று சட்ட திருத்தத்தை கொண்டு அதை சாதித்தவன் இப்படி எனக்கென்று கிடைத்த ஒரு எம்எல்ஏ பதவியை வைத்துக் கொண்டு தமிழக சட்டமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளை குறித்தும் உங்க சிவகாசி வெடி குறித்து எத்தனை முறை சட்டமன்றத்தில் பேசியிருப்பேன் குறிப்புகள் இதுக்கு எடுத்து பாருங்கள் உண்மைக்கு மாறா பொய்யா ஓட்டுக்காக கட்சியை வளர்க்கணுங்கிறதுக்காக இட்டுக்கட்டி சொல்றது இல்லாததை சொல்றது ஏத்தி இறக்கி சொல்றது அது என் வாழ்நாளில் கிடையாது எதை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மொழிக்காக எண்ணத்திற்காக செய்திருக்கிறோனோ அதை நான் சொல்லுவேன் என்ன செய்கிறது அம்பலம் ஏறாது என்று சொல்வார்களே அதுபோல நான் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என்னுடைய பொதுவாழ்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை கலவரத்தில் நான் வீதிக்கு வந்தேன் அடைகிற இனப்படுகொலையை எதிர்த்து மாணவர் பருவத்தில் மாணவர்களை திரட்டி சாலை மறியலுக்கு வந்தேன் குட்டிமணி ஜகன் தங்கதுரை போன்றவர்களுடைய படுகொலையை குறித்து மாணவர்களை திரட்டி மறியல் செய்தேன் அன்றையிலிருந்து இன்றைய வரையிலும் என் பொது வாழ்வு என்பது இந்த மண்ணுக்கானதும் இந்த மக்களுக்குமானதும் இந்த மொழிக்கானதும் ஆதரவு தளத்திலும் பணியாற்றி இருக்கிறேன் என்னோட சாதி அல்லது நான் சார்ந்த ரத்தம் எந்த தொடர்பும் முருகானந்தன்களும் ஜெரோன்குமார்களும் சுரேஷ்களும் இங்கே அண்ணன் சுப உதயகுமாரன்களும் தனசேகரன்களும் இங்கே ஜெயபாலும் தமிழ்ச்செல்வங்களும் பிரனேஷ்களும் இன்னும் எண்ணற்ற நியாஸ்களும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்னை முழுவதுமாக அவர்கள் பரிசோதித்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை ஓட்டு அரசியல் கட்சிகளிலே திமுகவுக்கு போலாமா அதிமுகவுக்கு போலாமா காங்கிரசுக்கு போகலாமா பிஜேபிக்கு போகலாமா பாமகவுக்கு போகலாமா விடுதலை சிறுத்தைக்கு போகலாமா நாம்தேருக்கு போலாமா அப்படி என்று சீர்திருக்கி ஆய்ந்து அறிந்து கடைசியில் அவர்கள் முடிவெடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் எந்த ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நிற்காமல் உலகம் முழுவதும் வாழ்கின்ற என் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக சமரசமற்று களத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் அதனால் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான உறவுகள் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள் கட்சி பொழுதொரு வண்ணமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது விருதுநகரில் இந்த இணைப்பு விழா மாலை ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அருமை சகோதரன் வெற்றிக்குமாரன் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு மதுரையில் இணைப்பு விழா நடைபெற இருக்கிறது அந்த வகையில் எனக்கு விருதுநகர்ல ஒரு நூறு பேர் நம்ம கட்சியில இல்லையே ஒரு இருநூறு பேர் இல்லையே கட்சி அடுத்த கட்டத்துக்கு இங்க வளர்க்க முடியல என்கிற ஒரு ஆதங்கம் இருந்தது அந்த ஆதங்கத்தை இந்த ஏழு தம்பிமார்களும் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அந்த வகையிலே அங்கிருந்து சென்னையில இருப்பாரு யா இருப்பாரு முருகானந்தா எல்லாத்தையும் போட்டுட்டு வந்து தன்னுடைய நண்பர்களை வைத்துக் கொண்டு அவர் தான் சொன்னார் நாங்க அங்க கூட ஆய்ச்சிட்டு வந்துறோம்னா இல்ல நாங்க அண்ணன் வச்சு இங்கேயே நடத்திக்கிறேன்னு சொன்னார் நான் கேட்டேன் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு ஒரு நூறு பேர் குறையாம இருக்கும் அப்படின்னாரு நீங்க ஒரு நூறு பேரா பத்து பேர் வந்தாலும் பிரச்சனை இல்லை நான் பக்கத்துல தானே இருக்கிற நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தானே அதனால பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த இந்த மண்ணுக்கு வருவதிலே பெருமை அடைகிறேன் என்று சூழ்நிலை நானால அவங்களை பார்க்க வந்த ஒரு ஐநூறு பேர் நல்லா இருக்கும் ஒரு ஆயிரம் பேர் பிரம்மாண்டமா பேர் இளைஞர்களா இருக்கிறீங்க எல்லாருமே ஒரு நூத்தம்பது பேர் உக்காந்துருக்கீங்க நூத்தம்பது பேரும் எல்லாம் முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கிறீங்க இந்த நூத்தம்பது பேரும் எனக்கு ஒன்றரை லட்சம் பேருக்கு சமமானவர்களாக நான் பார்க்கிறேன் நீங்கள் இந்த முகநூல்ல இந்த ட்விட்டர்ல பேஸ்புக்ல சட்டமன்றத்தில் நடக்கிற நிகழ்வுகளை இது எல்லாம் நீங்கள் கவனிங்க கவனித்ததில் ஆரோக்கியமான விவாதங்களில் பங்கெடுங்க நீங்கள் இந்த கட்சி கடந்து வந்த பாதையை நீங்கள் தெரிஞ்சு நான் நான் மாதிரி இந்த வேல்முருகன் டி என்கிற அந்த பேஜியை போய் லைக் பண்ணி இந்த கட்சி உண்மையிலே என்னென்ன பண்ணியிருக்கு அப்படின்றதை தெரிந்து கொண்டு இன்னும் உங்கள் உறவுகளை நண்பர்களை வகுப்பு தோழர்களை கல்லூரி தோழர்களை அழைத்து இந்த கட்சியை பலப்படுத்தி தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக இந்த காசுக்கு வாங்கிட்டு ஓட்டு போடுறது ஜாதி பார்த்து ஓட்டு போடுறது மதம் பார்த்து கலவரம் பண்ற கட்சிகளை வளர்க்கறது அது எல்லாம் இல்லாமல் உங்களுக்காக இன்றைக்கு போராட்ட கலமை ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு கூட்டு தலைமையாக இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தன்னை இன்றைக்கு உருமாற்றி மிக விரைவில் மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான பிரச்சனைகளை குறித்து எடுக்க இருக்கிறோம் அதில் விருதுநகர் மாவட்டத்துடைய பங்களிப்பும் உங்களை போன்ற இளைஞர்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் அதற்கு உங்களுடைய வருகை பேரு உதவியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் இனிப்புழாக்கு வருகின்ற அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்